அதிசயம் செய்யும் அரசங்குச்சி யாகம். அதாவது யாகம்னாலே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பான விஷயம். யாகம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அகத்தில் இருக்கும் மிகப்பெரிய ஒரு சூட்சும ரகசியத்தை வெளியே கொண்டு வரும். நம்மளோட இஷ்ட தெய்வத்தை எடுத்துக்கோங்க, வீட்டில் கும்பிட்ற சாமியின் மனசில் வச்சுக்கோங்க. நான் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி ஆகட்டும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் என்னென்னலாம் செய்கிறீங்க, என்னென்னலாம் யோசிக்கிறீங்களோ அவ்வளோதான். நான் செய்யும் காரியங்கள் எல்லாம் வெற்றி ஆகட்டும், வெற்றி கிட்டட்டும். நீங்கள் விபூதியாக எடுத்து வச்சுக்கலாம், உடம்பு சரியில்லைன்னா உச்சந்தலையில் வைக்கலாம். நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் இல்லாட்டினா உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வச்சுட்டு போகலாம். காரிய சித்தி மையாக பயன்படுத்தலாம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. அதிசயம் செய்யும் அரசங்குச்சி யாகம். அதாவது யாகம்னாலே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பான விஷயம். யாகம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அகத்தில் இருக்கும் மிகப்பெரிய ஒரு சூட்சும ரகசியத்தை வெளியே கொண்டு வரும். அதான் யாக அகம் பொருள், அகம் பொருள் அம் பொருள்னு சொல்லுவாங்க. அதாவது அம்சமான பொருள், அங்கே உள்ள இருக்கக்கூடிய ஆன்ம விளக்கை அழகாக ஏற்றக்கூடிய ஒரு விஷயம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிளாக்கேஜ் இருக்கும். பிளாக் மட்டும் கிடையாது, அங்கே உள்ளக்கூடிய ஒரு லாக் இருக்கும். ஸோ அந்த ஒரு லாக்குக்குள்ளார ஒரு கிளாக் சிஸ்டம் இருக்கும். அதை கரெக்டாக அலைன்மெண்ட் பண்ணி பண்ணிட்டோம்னாக்கா, ட்ரிகர் பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒளி அழகான ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம், வெற்றி அடையலாம். சரி, அப்போ யாகம் வந்து அந்த காலத்தில் ஏன் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வெட்ட வெளி ரகசியம், அண்டவெளி ரகசியம். இங்கே பண்ணக்கூடிய யாகம் மூலிகைகளை போட்டு பண்ணும்பொழுது இங்கேருந்து கேலக்சிக்கு போகும்போது நம்மளுடைய எண்ணத்தையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு போய் அது வெற்றியை தரும். இறைவனிடம் டைரக்டாக போகக்கூடிய ஒரு விஷயம் யாகம். எல்லார் வீட்லேயும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு யாகம் வந்து ஒவ்வொரு கிழமையில பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த அரசங்குச்சி யாகம், அரசங்குச்சி இன்னைக்கு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அரசங்குச்சிக்கு ஒரு கட்டு கொடுங்கன்னா கொடுப்பாங்க. இல்லையா அரச மரத்துக்கு கீழே போனீங்கன்னா கீழே உளுந்து கிடக்கும், எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு மண் சட்டி வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கடைக்கு போங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்னென்னலாம் ஒரு தேடி தேடி அலைவீங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் இல்லாத ஐட்டமே கிடையாது. அதனால் நீங்கள் போய் அரசங்குச்சி போய் வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு சட்டி வாங்கிக்கோங்க. இந்த குழம்பு வச்சு பழசை யூஸ் பண்ணலாம் வேண்டாம், புதுசாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சட்டி தேவையில்லை, ரொம்ப சின்ன சட்டி. ஞாயிற்றுக்கிழமை ஃபேமிலியாக உட்காந்து சுற்றி உட்காந்துருக்கோங்க. அழகாக ம ஒரு மணல் நிரப்பி அது மேலே அந்த சட்டியை வச்சுருங்க. உள்ளே பச்சை கற்பூரம் உள்ளே போட்டுட்டு இந்த அரசங்குச்சி அழகாக அடிக்கிறீங்க. அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே அடுக்குனீங்கன்னா அந்த குச்சி அந்த கற்பூரத்தை ஏற்றுனா அழகாக எரியணும். அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணி வச்சுக்கணும். வேறு எந்த மூலிகை பொருட்களும் நீங்கள் போட தேவையில்ல. அரசங்குச்சி தான் இங்கே ஸ்பெஷலு. எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, குச்சியெல்லாம் போட்டு மூலிகை பொருளை போடுவாங்க. இதோட ஸ்பெஷல்னால் இந்த தாது சத்துக்களே வந்து பார்த்திங்கன்னா அரசங்குச்சி தான். அதனால தான் அதிசயம் செய்யும் அரசங்குச்சி யாகம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். வேண்டிய வரம் கிடைக்கும், தடைகள் அகலும். எவ்வளவோ விஷயங்கள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க, அந்த வேலையை தொடர்ந்துட்டு இருப்பீங்க, ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். இதெல்லாம் பாசிட்டிவ் ஆகும். நல்ல விஷயங்களை நம்ம வந்து நாலு பேருக்கு சொல்லும் பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது இடத்துக்கு போகும், நாற்பது நானூறு ஆகும், நானூறு நாலாயிரம் ஆகும், நாலாயிரம் வந்து நாலு லட்சம் ஆகும், லட்சம் கோடியாக போயிட்டே இருக்கும். இப்படி தான் நம்மளுடைய எண்ண ஆற்றல்களும்.
யாகத்தின் சிறப்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த லாக்கு, அந்த லாக்குக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிளாக்கை உடச்சி தூக்கிறீங்கன்னா அங்கே இந்த கிளாக் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அரெஸ்ட் ஆயிருக்கும், அதை எடுத்துட்டா போதும். எப்படி ஒரு புது வாட்ச் வந்தோன்னா உள்ள ஒரு லாக் பண்ணி ஒரு பிளாஸ்டிக் வச்சிருப்பாங்க, அதை எடுத்துட்ட பிறகு தான் நீங்கள் வந்து கிளியர் சிஸ்டம் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் ஒரு லாக் வந்து உள்ளே இருக்கும். அந்த லாக்கை உடைக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த யாகம். உங்களுடைய கனவுக்குன்னு ஒரு பெரிய கோட்டை இருக்கும், அந்த கோட்டையோட கதவை உடைக்கக்கூடிய ஒரு யாகம் தான் இந்த யாகம். ஸோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை அழகாக எல்லாரும் குளிச்சுட்டு வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ எல்லாரும் உட்காந்துக்கோங்க. இந்த அரசங்குச்சி எரிஞ்சிட்டு இருக்கும்போது ஆளுக்கு ஒரு, அதாவது உள்ளே போடுறது அரசங்குச்சி தான், நீங்கள் கையில் வச்சிருக்கிறது அரசங்குச்சி தான். கையில் வச்சுக்கோங்க, குட்டி சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒன்றுமே வேணாம், உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, வேறு ஒன்றுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை எடுத்துக்கோங்க, வீட்டில் கும்பிட்ற சாமியை மனசில் வச்சுக்கோங்க. நான் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி ஆகட்டும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் என்னென்னலாம் செய்கிறீங்க, என்னென்னலாம் யோசிக்கிறீங்களோ அவ்வளோதான். நான் செய்யும் காரியங்கள் எல்லாம் வெற்றி ஆகட்டும், வெற்றி கிட்டட்டும், அவ்வளோதான். வெற்றி கிட்டட்டும்னு மனசில் நினச்சிக்கிட்டு இந்த குச்சியை மட்டும் உள்ளே போட்டுட்டு இருந்தாலே போதுமான விஷயம், வேற ஒன்றுமே தெரியல. நல்லா அழகாக நீ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எரிஞ்சாலே போதும். அதுக்கு முன்னாடி நீ உட்கார்ந்தாலே போதும். இந்த யாகத்துக்கு முன்னாடி உட்காரும்போது உங்களுக்கு சக்கரங்கள் புதுப்பிக்கப்படும், உங்களுடைய வாழ்க்கை சக்கரங்கள் புதுப்பிச்சு ஓட ஆரம்பிச்சிடும். எப்படி ஒரு வண்டி வந்து ரொம்ப நாள் நின்றுட்டு இருந்தோம்னா வண்டி மசை பிடிச்சி போய் நிற்கும். ஒரு மஜை வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி போயிருக்கும், மண் காற்று அழுக்கெல்லாம் பட்டு அதெல்லாம் ரீஃப்ரெஷ் பண்ண மாதிரி உங்களோட சக்கரங்கள் புதுப்பிக்கப்பட்டால் உங்களுடைய எண்ண ஓட்டத்தின் சக்கரங்கள் ஓட ஓட புதுப்பிக்கப்படும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது இந்த இது இந்த இதுக்கு தான் செய்யலாமா, இதுக்கு தான் செய்யலாமா கிடையாது. வெற்றி அப்படின்ற ஒத்த வார்த்தைக்கு இந்த அரசங்குச்சி யாகம். இந்த அரச மரத்தை சுற்றி வந்தாலே போதும் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அரச மரம் சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் இருக்கக்கூடிய அரச மரத்தை இருபத்தி ஏழு தடவை சுற்றினாலே எல்லா பிரச்சனையும் தீரும். அப்போது இதை கண்டுபிடிச்சாங்க பாருங்க, அரசங்குச்சியை வைத்து ஒரு யாகம் செய்தால் எவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும், நல்ல விஷயம் நடக்கும் தான் இது ஒரு முக்கியமான விஷயம். அப்போ அந்த குச்சியில் இருக்கக்கூடிய சக்தி, மாய சக்தி நம்ம உடம்புல ஏறும், சுவாசத்தில் ஏறும், நோய் நொடி அகலும், இன்னும் என்னென்னமோ சொல்லிகிட்டே போகலாம். அதனால தான் இதுக்கு நம்ம பயன்படுத்துறது நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், நல்ல சுத்தமான நெய் பயன்படுத்தலாம். ஏன்னா எரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம அதில் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், நெய் எண்ணெய் ஏதாவது யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ மூலப்பொருளே அரசங்குச்சி தான், எரியறதும் அரசங்குச்சி தான். நீங்கள் வந்து பகுப்பொருளாக போடக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நெய், நல்லெண்ணெய், பச்சை கற்பூரம், இதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணாலே போதுமான விஷயம்தான். இப்படி ஞாயிற்றுக்கிழமை ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா வீடு சுபட்சம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமும் செய்யலாம் உங்களால். நீங்கள் வந்து முடிஞ்சிச்சுன்னா, இல்லைனாக்கா அட்லீஸ்ட் மாதம் ஒரு முறை, இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வீட்டில் இப்படி பண்ண ஆரம்பிச்சோன்னா வீடு சுத்தமடையும், வீட்டில் இருக்கிற பீடைகள் வந்து அகன்று போகும். ஸோ காரிய வெற்றிக்கு, காரிய சித்திக்கு இந்த யாகம் மிகவும் முக்கியமானது, அதிசயமானது. அதனால தான் அதிசயம் செய்யும் அரசங்குச்சி யாகம். நம்மளே பண்ணிக்கலாம், வேறு யார் உதவியுமே தேவையில்லை, நம்மளே பண்ணிக்கலாம். நம்மளோட சக்கரங்களை நம்மளே புதுப்பிச்சுக்கலாம். அந்த காலத்தில் எல்லாருமே தானியங்கி, the self motivator அப்படின்னு தான் இந்த யாகத்துக்கு சொல்லலாம். அழகாக நமக்குள்ளேயும் ஒரு மோட்டார் சென்சாரி வந்து ஒர்க் பண்ணாமல் இருக்கும். அது ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும், ஆட்டோ சிஸ்டமாக. இப்படி நம்ம அழகாக அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த யாகம் முடிஞ்ச பிறகு அந்த சட்டியை அழகாக என்ன பண்ணுறீங்க, கழுவி அழகாக ஒரு இடத்துல வச்சுருங்க. இந்த யாகத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க, வேறு எதுக்கும் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதேமாரி நீங்கள் எரிச்சு அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா எரிஞ்சிருச்சுனாக்கா அதை பத்திரமா நீங்கள் ஒரு பேக்கெட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை எல்லாம் வந்து தண்ணியில் கலந்து நாலு பக்கமும் வந்து தெளிக்கலாம், வியாபார ஸ்தலங்களை தெளிக்கலாம். அந்த ஆஷ் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அரசங்குச்சிங்கிறது வந்து மகா புஷ்பமாக மாற்றப்பட்டிருக்கும்.
ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் விபூதியாக எடுத்து வச்சுக்கலாம். உடம்பு சரியில்லைன்னா உச்சந்தலையில் வைக்கலாம். நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் இல்லாட்டினா உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வச்சுட்டு போகலாம். காரிய சித்தி மையாக பயன்படுத்தலாம். அதனால் அதை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. தண்ணியில் கலக்கி நம்ம வந்து வீடை சுற்றி தெளிக்கலாம். அதேமாதிரி விற்காத உடைமைகள் இருந்துச்சுனாக்கா விற்கலாம். நல்ல நல்ல வருமானம் வரும்னா அந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுவாகும். ஒரு இடம் விற்கணுமா அது விற்கும், வாங்கணுமா வாங்க வைக்கும். அதனால தான் எது வாகிறாயோ அதுவாங்கிற ஒரு ஒரு ஸ்பெஷல் தான் இந்த அரசங்குச்சி யாகம். அதனால் மிகவும் முக்கியமான பகுதி, சரிங்களா? அதனால தான் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.